உலகெங்கும் வாழும் B positive Tamil YouTube உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சாட்டர்டே ஸ்டோரியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வேற்று கிரகம் ஒன்றிலிருந்து இரண்டு ஏலியன்ஸ் அயல் கிரகவாசிகள் பூமிக்கு வந்தார்கள். அந்த ஏலியன்ஸினுடைய நோக்கம் இந்த பூமியில் உள்ள பொருட்களில் மிகவும் விலை உயர்ந்த ஒரு அரிய செல்வம் ஒன்றை தங்களுடைய கிரகத்திற்கு எப்படியாவது எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அந்த இரண்டு அயல்கிரகவாசிகளும் பூமிக்கு ஒருவாறு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் பூமியிலுள்ள ஒவ்வொரு இடங்களையும் பார்வையிடத் தொடங்கினார்கள். குறிப்பாக உலக அதிசயங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக சென்று பார்த்தார்கள். மற்றும் இந்த பூமியில் உள்ள பல்வேறு செல்வச் செழிப்புள்ள இடங்களை பார்வையிட்டார்கள். பெறுமதியான கட்டடங்கள், விலை உயர்ந்த கார் என பல்வேறு பொருட்களை அவர்கள் பார்வையிட்டார்கள். ஆனால் அந்த ஏலியன்ஸுக்கு பூமியிலுள்ள எந்த பொருளுமே மிகவும் பெறுமதியான பொருளாகவோ அவர்களை கவர்ந்த பொருளாகவோ தென்படவில்லை. இறுதியாக மியூசியத்திற்கு சென்றால் அங்கே மிகவும் பெறுமதியான பொருட்கள் காணப்படும் என்று எண்ணிய அந்த இரண்டு ஏலியன்ஸும் பூமியிலுள்ள ஒவ்வொரு மியூசியமாக செல்லத் தொடங்கியது. அங்கு சென்று பார்த்த எந்த பொருட்களுமே அவைக்கு விலை உயர்ந்ததாக தென்படவில்லை. பழைய மன்னர்களுடைய முடி, அவர்கள் பயன்படுத்திய வாள், வைரங்கள், முத்து, யானை தந்தம் என்று எதுவுமே அவர்களுக்கு மிகவும் பெறுமதியானதாக தெரியவில்லை. இந்த பூமியிலே எந்த ஒரு பொருளுமே பெறுமதியானதாக இல்லையே என்று சலிப்படைந்தவர்கள் தாம் தமது கிரகத்துக்கு திரும்புவதற்கு முன்னர் இறுதியாக லண்டனில் உள்ள மியூசியம் ஒன்றுக்கு சென்று அங்கு ஏதாவது பெறுமதியான பொருள் இருக்கின்றதா என்று பார்ப்பதற்கு திட்டமிட்டன. ஒருவாறு அந்த ரெண்டு ஏலியன்ஸும் லண்டனில் உள்ள அந்த மியூசியத்திற்குள் சென்றன. அங்குள்ள மிகவும் பெறுமதி வாய்ந்த அனைத்து பொருட்களையும் பார்வையிட்டன. எகிப்தியர் காலத்து மன்னர்கள் அணிந்த இரத்தின மாலைகள், கோனூர் வைரம் போன்ற பல்வேறு பொருட்கள் அங்கே காணப்பட்டன. ஆனால் அந்த ஏலியன்ஸுக்கு அவை எதுவுமே பிடித்ததாக தெரியவில்லை. ஆனால் அங்கு ஓரிடத்திலே அதிக பாதுகாப்புக்கு மத்தியில் கண்ணாடி பெட்டியில் ஏதோ ஒரு பொருள் இருப்பதை அவைகள் அவதானித்தன. அருகில் சென்று பார்த்தபோது அது ஏதோ ஒரு கையெழுத்து பிரதியாக இருந்தது. சற்று நேரம் மறைந்திருந்த அந்த ஏலியன் அந்த மியூசியம் பூட்டிய பின்னர் ஒருவரது கண்ணுக்கும் படாமல் அந்த கண்ணாடி பேழையை திறந்து அந்த காகிதங்களை எடுத்து வாசிக்கத் தொடங்கின. இரண்டு ஏலியன்களும் தம்மை மறந்து இரவு முழுவதும் அந்த காகிதங்களை தட்டி அதில் உள்ள கதையை வாசிக்கத் தொடங்கின. அந்த ஏலியன்கள் இரண்டும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தன. தம்மை மறந்து நீண்ட நேரம் அந்த கதையினுள் மூழ்கிவிட்டன.
இறுதியாக அந்த இரண்டு ஏலியன்களும் முடிவெடுத்தன. உண்மையிலேயே இந்த பூமியில் உள்ள மிகவும் பெருமதி வாய்ந்தது இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறி அந்த கையெழுத்து பிரதிகளை எடுத்துக்கொண்டு உடனடியாக தங்களுடைய கிரகத்துக்கு திரும்பிவிட்டன. மறுநாட்காலை அந்த மியூசியத்தினுடைய காவலர்கள் உள்ளே வந்து பார்த்தபோது கண்ணாடி பெட்டி திறந்தபடி கிடந்தது. உள்ளே இருந்த கையெழுத்து பிரதியை காணவில்லை. உடனடியாக நிர்வாகத்தாருக்கு அறிவிக்கப்பட்டது. நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த லூயி கரோலினால் எழுதப்பட்ட ஆலிஸின் அற்புத உலகம் என்ற புகழ்பெற்ற நாவல் திருடப்பட்டு விட்டது நிர்வாகத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. இதுவரை நீங்கள் கேட்டது ஒரு கற்பனையான நாவல். பிராட்பரி என்பவரால் எழுதப்பட்ட இந்த நாவல் மிகவும் புகழ் பெற்றது. அவர் இங்கு குறிப்பிடுகின்ற ஆலிஸின் அற்புத உலகம் என்ற அந்த நாவல், லூயி கரோலினால் எழுதப்பட்ட அந்த நாவலே உலகத்தின் தலை சிறந்த பெறுமதியான செல்வமாக தன்னுடைய நாவலிலே குறிப்பிட்டிருந்தார். இப்போது நாங்கள் ஆலிஸின் அற்புத உலகம் அந்த நாவலில் என்ன விடயம் கூறப்பட்டுள்ளது என்பதை நோக்குவோம். அதற்கு முன்னர் ஆலிஸின் அற்புத உலகம் என்ற நாவலை எழுதிய லூயி கரோலின் அவர் தன்னுடைய இளமை காலத்திலே தன்னுடைய தந்தையார் வழங்குகின்ற கணக்குகளை செய்து பார்ப்பார். அவருடைய தந்தையாரோ ஒரு மதகுருவாக இருந்த போதும் கூட தன்னுடைய மகனுக்கு ஆர்வத்தையும் கற்பனையையும் தூண்டும் வகையில் புதிர் கணக்குகள் மற்றும் விடையளிக்க கடினமான சொற்புதிர்கள் இவ்வாறான கணக்குகளையே லூயி கரோலுக்கு வழங்குவார். அதிக கற்பனையுள் சென்று இவ்வாறான கணக்குகளை செய்து விடையை எடுப்பதில் வல்லவராக விளங்கினார் லூயி கரோல். ஏனெனில் அவர் எப்போதும் சிறுவர்களோடு பழகுவது அதிகம். குழந்தைகளின் உலகம் கற்பனை உலகம் என்பதால் லூயி கரோலுக்கு இந்த புதிர் கணக்குகளையும் கற்பனையிலே விடைகளை பெறுகின்ற தன்மையும் ஆற்றலும் கைவரப் பெற்றிருந்தார். இப்படிப்பட்ட லூயி கரோல் உண்மையிலேயே ஓர் எழுத்தாளர் அல்ல. அவர் ஒரு கணித பேராசிரியராக இருந்தார். ஒருமுறை தன்னுடைய கல்லூரி முதல்வரின் பிள்ளைகள் பொழுதுபோக்காக தங்களை வெளியே அழைத்துச் செல்லும்படி கேட்டார்கள். உடனே லூயி கரோல் அந்த முதல்வரின் பிள்ளைகளை அழைத்து கொண்டு தேம்ஸ் நதிக்கரைக்கு சென்றார். அங்கே நதிக்கரையில் அவர்களை விளையாட விட்டுவிட்டு தான் அந்த தேம்ஸ் நதியை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். அப்போது கல்லூரி முதல்வரின் இளைய மகள் ஆலிஸ் தனக்கு ஏதாவது கதை கூறும்படி கேட்டுக்கொண்டாள். உடனே கணித பேராசிரியரான லூயி கரோல் அவளுக்காகவே கற்பனையில் ஒரு கதையை கூற ஆரம்பித்தார். அது ஒரு கோடை காலம். ஆலிஸ் தன்னுடைய வீட்டு முற்றத்திலே விளையாடிக் கொண்டிருந்தாள்.
அப்போது திடீரென்று அவளுக்கு முன்னால் ஒரு முயல் தோன்றியது. அது ஒரு கடிகாரம் ஒன்றையும் அணிந்திருந்தது. அது பேசும் வல்லமை உடையதாக இருந்தது. அப்போது ஆலிஸ் அந்த முயலை தன்னோடு பேசும்படி அழைத்தாள். ஆனால் அந்த முயலோ திடீரென்று ஓடத் தொடங்கியது. ஆலிஸும் அந்த முயலை துரத்தி கொண்டு ஓடினாள். ஓடுகின்ற போது அந்த முயல் ஒரு துளையினுள் விழுந்துவிட்டது. ஆலிஸும் அந்த முயலை துரத்தி கொண்டு அந்த துளையினுள் சென்றாள். துளையினுள் சென்றதும் உள்ளே ஆலிஸுக்கு ஒரு அற்புத உலகம் காத்திருந்தது. அங்கே வருகின்ற பல்வேறு விதமான மிருகங்கள் பேசும் வல்லமை உடையதாகவும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆற்றலுடையதாகவும் இருந்தது. மிகவும் மாறுபட்ட கற்பனை கதாபாத்திரங்களை கொண்டு அந்த நாவல் அனைவரது உள்ளத்தையும் கவரும் வகையில் எழுதப்பட்டிருந்தது. குழந்தைகள் வாசிக்கின்ற போது அவர்களை மகிழ்வூட்டுவதாகவும், பெரியவர்கள் வாசிக்கின்ற போது சிந்தனையை தூண்டுவதாகவும் அந்த நாவல் அமைய பெற்றிருந்தது. அது அக்காலத்தின் தலை சிறந்த நாவலாகவும் அமைந்திருந்தது. இந்த நாவலே அந்த ஏலியன்ஸால் திருடப்பட்டதாக பிராட்பெரி என்பவர் தன்னுடைய நாவலை அமைத்திருந்தார். எனவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை கற்பனை செய்வதற்கு அதிக இடம் கொடுக்க வேண்டும். அப்துல் கலாம் கூடி கனவு காணுங்கள் என்று கூறியுள்ளார். லூயி கரோல் தன் இளமை காலத்தில் கற்பனையில் தவழ்ந்ததாகவும் புதிர் கணக்குகளையும் தன்னுடைய கற்பனையினாலே செய்து முடிக்கக்கூடியதாக இருந்ததால் கணிதத்துறையில் வல்லவராகி கணித பேராசிரியர் ஆனதோடு இவ்வாறான கற்பனை கதைகளையும் இயற்றக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு லூயி கரோல் ஆலீஸுக்கு தேம்ஸ் நதிக்கரையில் இருந்து அந்த கதையை கூறிக்கொண்டிருந்த போது நேரம் சென்று கொண்டிருந்தது. அப்போது ஆலிஸ், இந்த கதையை எனக்கு நீங்கள் எழுதி தருவீர்களா என்று கேட்டார். அப்போது லூயி கரோல், இந்த கதையை நான் எழுதி உன்னுடைய பிறந்த நாளுக்கு அன்பளிப்பாக தருகிறேன் என்று கூறிவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள். அன்றிலிருந்து லூயி கரோல் இரவு நேரங்களில் அந்த கற்பனை நாவலை எழுதத் தொடங்கினார். ஏறத்தாழ இரண்டு வருடங்கள் கழித்தே அந்த நாவலை எழுதி முடிக்க முடிந்தது. ஆலிசாவின் அற்புத உலகம் என்று அது புத்தகமாக உருப்பெற்று அவளது பிறந்த நாள் பரிசாக ஆலிஸுக்கே சமர்ப்பணம் செய்கின்றார் லூயி கரோல். இத்தகைய தலை சிறந்த நாவலையே வேற்று கிரகத்திலிருந்து வந்த ஏலியன்கள் உலகின் தலை சிறந்த பெருமதிமிக்க பொருளாக கருதி எடுத்து சென்று விட்டார்கள். எனவே நாங்களும் ஆரோக்கியமான கற்பனையை வளர்த்து வாழ்விலே வளம் பெறுவோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.